கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர்களை மூத்திரம் கழிக்கிறதுக்கு செலவாகுதுங்க. அவன் வந்து இங்கே தொடச்சிக்கின்னு போயிடுவாங்க. நம்மளால் முடியுமா? இந்த மலம் கழிப்பதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, இந்த மலம் கழிப்பதில் வெஸ்டர்ன் டாய்லெட்டை பயன்படுத்தாதீர்கள். இந்த வெஸ்டர்ன் மேற்கத்திய கழிவறைகளை பயன்படுத்துவதால் ஒரு மனிதன் பல லட்சக்கணக்கான லிட்டர் அல்ல, கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர்களை இந்த மனித இனம் இழந்து கொண்டிருக்கிறது. மனித இனம் இழந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு நாம் குளிக்கிறதுக்கு நாற்பது லிட்டர் தண்ணி இருந்தால் நல்லா ஜம்முன்னு குளிக்கலாம். ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிற குடும்பத்தில் நாற்பது லிட்டர் இன்ட்டு நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றறுபது லிட்டர் குளிக்கிறதுக்கு. அதே நூற்றி அறுபது லிட்டர் இருந்தால் நாலு பேருடைய துணியை துவைச்சி போட்டுடலாம். அதே நூற்றி அறுபது லிட்டர் இருந்தால் வீட்டில் பாத்திரம் கழுவி வீட்டை தொடச்சி எல்லாம் போட்டுடலாம். அப்போது மூணு நூற்றி அறுபது லிட்டர், மூணு நூற்றி அறுபது லிட்டரில் வீடை கழுவலாம், பாத்திரம் துலக்கலாம், சமையல் செய்யலாம், துணி துவைக்கலாம், நாலு பேர் குளிக்கலாம். நாலு நூற்றி அறுபதுன்னா மூவாறு பதினெட்டு, ஒரு முந்நூறு, நானூற்றி எண்பது லிட்டரில் இவ்வளவும் முடிஞ்சிடும். நானூற்றி எண்பது லிட்டரில் இவ்வளவும் முடிஞ்சிடும். ஆனால் இதே நானூற்றி எண்பது லிட்டர் மூத்திரம் கழிக்கிறதுக்கு செலவாகுதுங்க. மூத்திரம் கழிக்கிறதுக்கு சிந்திச்சிருப்பீங்களா? என்றைக்காவது யோசனை வந்திருக்குமா? போய் மூத்திரம் போயிட்டு ஒரு தட்டு தட்டிடுறீங்க, அப்படி ஒரு அழுத்த அழுத்துறீங்க, இருபது லிட்டர் போயிருதா? இந்த சின்ன பசங்க இருக்கிறது வீட்டில் ஓடனே போய் அதை வந்து அழுத்திட்டு வரும், தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்காக. ஐநூறு லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு இந்த மூத்திரம் கழிப்பதால், சிறுநீரை கழிப்பதால் மட்டுமே சாதாரணமாக செலவாகிறது. யோசித்து பாருங்களேன். நம்ம அந்த காலத்தில் அப்படி உட்காந்து மூத்திரம் போயிட்டு என்ன ஒரு ஒரே ஒரு மக்கு தண்ணி எடுத்து அப்படி ஊற்றி விட்டுட்டு கால் கழுவின்னு வந்துடுவாங்க நம்ம மூட்டுங்களில். இன்றைக்கி என்ன நிலைமை பார்த்தீங்களா? இப்போ தண்ணீர் பஞ்சம் ஏன் வராது? குடிநீரை வீணாக்குவதில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். தயவு செய்து இந்திய கழிவறைகளை, இந்திய முறை கழிவறைகளை பயன்படுத்துங்கள். அப்படி பயன்படுத்தினால் இந்த முட்டு வலிக்காது, மலம் எளிதில் கழியும், சிறுநீர் எளிதில் கழியும், சர்க்கரை நோய் வராது, கணையத்துக்கு வேலை கிடைக்கும். எல்லாம் செய்யாமல் நீங்கள் வெள்ளைக்காரன் கழிவறைகள் அவன் வந்து இங்கே தொடச்சிக்கின்னு போயிடுவாங்க. நம்மளால் முடியுமா? தண்ணி கிடைக்கிற பாட்டில் எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் வந்து யோசித்து பாருங்கள். ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்திய கழிவறைகளை பயன்படுத்துங்கள். அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் வேணாம். சரியா? புரிஞ்சுதா? எங்கே புரிஞ்சுதோ? சரி, சொல்ல வேண்டிய கடமை என் கடமை சொல்கிறேன்.